ஜனநாயகன் படமாக எப்படி இருக்கும் என்று ஹெச். வினோத் தெரிவித்துள்ளார். ஜனநாயகன் தொடர்பாக எந்த ஒரு தகவலையும் படக்குழு வெளியிடப்படாமல் இருக்கிறது. இதுவரை சில போஸ்டர்கள் மற்றும் சிறிய டீசரை மட்டும் படக்குழு வெளியிட்டு உள்ளது. மேலும் இப்படம் தொடர்பாக பல்வேறு தகவல்கள் இணையதளத்தில் வெளியான வண்ணம் உள்ளன. முதன்முறையாக இப்படம் குறித்து இயக்குனர் ஹெச். வினோத், ஜனநாயகன் விஜய் சாருடைய பக்கா கடைசி படமாக இருக்கும். மாஸ், ஆக்ஷன், கமர்ஷியல் அனைத்தும் கலந்த படமாக இருக்கும். பக்கா ரசிகர்கள் கொண்டாடும் படமாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். இது விஜய் ரசிகர்களை பெரும் உற்சாகமாக்கி இருக்கிறது. KVN நிறுவனம் தயாரிப்பில் உருவாகி வரும் படம் ஜனநாயகன். விஜய், பூஜா ஹெக்டே, பாபி தியோல், கௌதம் மேனன், பிரியாமணி, நரேன், மமிதா பைஜு உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இப்படத்தினை ஹெச். வினோத் இயக்கியுள்ளார். அனிருத் இசையமைப்பாளராக பணிபுரிந்து வருகிறார்.